குணம் இருக்கு. எப்போதும் நான் தான் நம்பர் ஒன், நான் தான் இதை செய்வேன், நான் தான் இப்படி நடந்துக்குவேன், நான் தான் இப்படி செயல்பாட்டில் இருப்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசினா அது மேசமாக தான் இருக்கும். எல்லா வகையிலையும் எல்லா செ எல்லா செயல்பாட்டிலையும் சரியாக தலைமை பொறுப்பில் தலைமை பதவியில் செயல்படக்கூடிய ராசியாக இருக்குதுன்னா அது மேசமாக தான் இருக்கும். அப்போ மேச ராசிக்கு இப்படிப்பட்ட ஒரு குணம். ரிஷப ராசியை பொறுத்தளவில் அது சுக்கிரனுடைய வீடு, மேசராசியை பொறுத்தளவு செவ்வாயுடைய வீடு. கௌரவம் அந்தஸ்தை எதிர்பார்த்து பழகக்கூடியது மேசம். ரிஷபம் என்பது யார்கிட்ட எப்படி பேசலாம், தன்னுடைய பேச்சினுடைய நயனமே வேற மாதிரி இருக்கும், தன்னுடைய செயல்பாடுகளே வேற மாதிரி இருக்கும். மற்றவர்களை தன் வசம் இழுக்கக்கூடிய ஒரு ஈர்ப்பு தன்மை உள்ள முகமும் குணமும் இருக்கும். அது மேசத்துக்குள்ளது. அதை நம்ம மறுக்க முடியுமா? முடியாது. இந்த மிதுனத்தை பொறுத்தளவில் நிறைய விஷயங்கள் மிதுன ராசிக்கு பலதரப்பட்ட விஷயங்களையும் சரி செய்து தரக்கூடிய அளவிற்கு ஒரு இரட்டை தன்மை உள்ள, ஒரு நகைச்சுவை உள்ள, ஒரு நகைச்சுவையாக பேசக்கூடிய பக்குவத்தை பெற்றதாக இந்த மிதுனம் இருக்கும். நகைச்சுவையாக பேசக்கூடிய தன்மை எங்கே இருக்குன்னா மிதுன ராசியில் தான் இருக்கும். அவங்கள்ட்ட நகைச்சுவை இருக்கும், நளினம் இருக்கும், எதையும் மெதுவாக சாந்தமாக பேசக்கூடிய குணம் இருக்கும், சாதுரியமாக ஒரு விஷயத்தை கடந்து போகக்கூடிய பக்குவம் இருக்கும். எல்லா வகையிலும் வெற்றி பெறக்கூடிய, வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய தன்மை அவங்களுக்கு எப்போதுமே உண்டு. இந்த விருச்சிகம் கடகம், இந்த கடகம் ஒரு கவர்ச்சியான பேச்சு, ஒரு இனிமையான பேச்சு. அவங்களோட பேசும்போதே ஒரு பாசத்தோட, ஒரு தாயோட அரவணைப்பு போல, ஒரு அன்பானவங்க ஒருத்தரை எந்த அளவுக்கு அரவணைச்சு பேசுவாங்க, அந்த அரவணைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் கடகராசியில தான் கற்றுக்க முடியும். கடகம்தான் அந்த பாசமா அன்பா அரவணைப்பா பேசி கற்றுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். கடகத்தை பொறுத்தளவில் நிறைய விஷயங்களை அவங்கள்ட்ட நீங்கள் பார்க்கலாம். அவங்க உடையாகட்டும், அவங்க அழகுபடுத்தக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், அவங்க பேசக்கூடிய விஷயமா இருக்கட்டும், மற்றவர்களோட பழகக்கூடிய விஷயமா இருக்கட்டும், வித்தியாசமாக இருக்கும், கவர்ச்சியாக இருக்கும். சிம்மம், அது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு. அவங்களுடைய நடை, பேச்சு, பாவனை, தோற்றம் சிங்கம் மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு விஷயத்தை செய்யணும்னா செஞ்சு முடிக்கணும். அதே லெவலில் ஒரு காரியத்தை செய்யணும்னா செஞ்சு முடிக்கணும். தன்னை நம்பி யாராவது வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தயங்காமல் உதவி செய்யக்கூடியவங்க. தன்னுடைய பொருளாதாரம் பூரா போனாலும் பரவாயில்ல, அவர்களுடைய பொருளாதாரத்தை காப்பாற்றணுங்கிறதுல சீரியஸாக உழைக்கக்கூடியவங்க தான் இந்த சிம்மம். சிம்மராசியில் பிறந்தவங்ககிட்ட ஒரு குணாதிசயம் என்னன்னா, காதல் உண்டு, காமம் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் தனக்கென்ற ஒரு கௌரவம், அந்தஸ்து அவங்கள்ட்ட இருக்கும். அவங்கள மதிக்காதவங்ககிட்ட பேசணும், பழகணுங்கிற எண்ணம் அவங்கள்ட்ட இருக்காது. அவங்களுக்குன்னு ஒரு மரியாதையை எதிர்பார்க்கக்கூடியவங்க, அது உறவுகளாக இருந்தாலும் சரி. அதே நேரத்தில் கன்னி, நீங்கள் கன்னிராசியை பற்றி சொன்னோன்னா இது காதல் ராசிப்பா, இந்த இந்த பொண்ணை சுற்றி பையங்க ரொம்ப சுற்றுவான், அல்லது பையனை சுற்றி ரொம்ப பொண்ணுங்க சுற்றும், காதல் மன்னன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது மட்டும் அவங்களுக்கு இல்லை, அது காலபுருஷனுக்கு ஆறாம் இடம். ஒரு ஒரு விஷயம் ஆகாத விஷயத்தை கூட பேசி ஆக வைக்கிறவங்க. அவங்க பேச அந்த மாதிரி இருக்கும். அடுத்தவங்க பார்க்கும்போது அப்படியே அவங்க பேச்சில் உருகி நிற்கிற மாதிரி இருக்கும். அது உண்மையா பொய்யாங்கிறது அப்புறம்.